உண்மையாலுமே ஒரு கிரகம் நீசமாக இருப்பது பலகீனமான நிலைதான். உண்மையாலுமே அவர் நன்மைகளை செய்ய மாட்டாரா, தீமைகளை மட்டும்தான் செய்வாரா, இல்லை தீமைகளை செய்ய மாட்டார், ஓரளவுக்கு நன்மைகளை செய்வாரா என்பதை தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு மேசத்திலிருந்து துவங்குவோம். சனி மேசத்திலே நீசமடைகிறார். சனி நீசம் அடைவது 1969, 70, 71க்கு பிறகு 1999, 2000 இந்த ஆண்டுகளில் பிறந்த அனைவருடைய ஜாதகத்திலும் சனி நீசமாகத்தான் இருப்பார். அப்போது சனி நீசமடைந்து விட்டால், நீசமடைந்து அவர் பலகீனமாக இருக்கிறார், நன்மைகளை தர முடியாத இடத்தில் இருக்கிறார் அப்படின்னா அவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய, மாத சம்பளம் வாங்கக்கூடிய, உடல் உழைப்பை வாங்கக்கூடிய நிலைமையில், உடல் உழைப்பை மூலமாக ஒரு ஊதியம் பெறுகிற, அன்றாட கூலி வேலை செய்து சம்பாதிக்கக்கூடிய, பொருளீட்டக்கூடிய, கடுமையான வேலைகளை செய்யக்கூடிய அந்த அமைப்புகளிலே இந்த சனி பகவான் வைத்திருப்பார். சனி நீசமடைந்து அவர் எந்த விதமான நன்மைகளையும் தர முடியாத நிலைமையில் இருந்தால் பார்ல வேலை செய்கிறது, கல் குவாரியில் வேலை செய்கிறது, கல் உடைக்கிறது, குழி தோன்ற வேலை, மெக்கானிக் செட்டில் ரொம்ப கடுமையான மிஷினரிகளோட வேலை செய்கிறது, வெப்பம் மிகுந்த பகுதிகளில் ரொம்ப கரடு முரடான கடுமையான வேலை வாங்கக்கூடிய, உழைக்கக்கூடிய, உடல் உழைப்பை வருத்தி எடுக்கக்கூடிய அமைப்புகளை இந்த சனி மிக மோசமான நிலைமையில் இருந்தால் அந்த மாதிரியான வேலைகளை செய்வார். இதே சனி நீசமடைந்து அவர் நீச பங்கமடைந்து ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு முதலாளியாக இருப்பார், மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பார். ஆயிரக்கணக்கான பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய நிலைமையிலே அந்த சனி பகவான் வைத்திருப்பார். சரி, இந்த சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருந்தால் சிறப்பு? இங்கே வீடு கொடுத்த கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் நன்மைகளை செய்யக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும். செவ்வாயும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். ஒரு விதியாக இருந்தாலும் வீடு கொடுத்த கிரகம் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும் என்பது ஒரு விதியாக இருந்தாலும், இவர் நிற்கின்ற நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் மிக மிக முக்கியமானவை. நட்சத்திரங்களையும் நட்சத்திர பாதங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் அதிலே சூட்சமங்கள், நிறைய சூட்சமங்கள் இருக்கிறது. நீசதாரியில் இருக்கின்ற கிரகங்கள் பெரிய பலன்களை தராது. மேலோட்டமாக பார்த்தால் மிகச் சிறப்பான இடங்களில் இருக்க மாதிரி ராசி கட்டத்திலே அம்ச கட்டத்திலே மிகச்சிறந்த இடத்திலே இருக்கிறார். நீசதாரியில் நின்றுவிட்டால் நிச்சயமாக நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. முழுமையாக நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரி, அப்போ சனி எந்த அஸ்வினி நட்சத்திரம் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், இந்த மூன்று பாதங்களிலும் சனி இருப்பது சிறப்பு, நல்ல யோகங்களை கொடுப்பார். அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பில்லை. ஏனென்றால் அவர் அம்ச கட்டத்திலே சந்திரனுடைய வீட்டுக்கு சென்று விடுவார். இங்கே சனி நீசமும் ஆகி கேதுவுடைய நட்சத்திரத்திலும் இருந்து அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் நின்றால் சளி தொந்தரவு, சைனஸ் ப்ராப்ளம், வீசிங் இந்த மாதிரியான தொந்தரவுகளை சனி திசையில் நிச்சயமாக கொடுப்பார். ஆயுள் பங்கம் செய்ய மாட்டார், கவலை வேண்டாம். நீசம் அடைந்து விட்டாலே சனி ஆயுள் பங்கத்தை கொடுத்து விடுவார். ஆயுள் காரகன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார், பயப்படவே வேண்டாம். அதே மாதிரி பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மத்திலும், இரண்டாவது பாதம் கன்னியிலும், மூன்றாவது பாதம் துலாத்திலும், நான்காம் பாதம் விருச்சகத்திலும் இருக்கும். சரி, பரணி நட்சத்திரம் முதல் பாதம், இரண்டாம் பாதம், நான்காம் பாதம் இதில் இருக்கின்ற சனி பகவான் பெரிய நன்மைகளை தர மாட்டார். சுக்கிரனுக்கு பிடிக்காத வீடு சூரியனுடைய வீடு, சனிக்கும் பிடிக்காத வீடு சூரியனுடைய வீடு. அதே மாதிரி சனிக்கு பிடித்த வீடாக கன்னி இருந்தாலும் அங்கே சுக்கிரன் நீசமடைகிறார். நீசதாரின்னு சொல்லக்கூடிய பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய இரண்டாம் பாதம் எப்பவுமே நீசதாரி. அது சுக்கிரன் இரண்டாம் பாதத்தில் நின்றால் நீசம். அதே மாதிரி நீசதாரியில் இருக்கின்ற கிரகங்கள் முழுமையான பலன்களை கொடுக்காது. புதனுடைய வீடு சனிக்கு என்னதான் நட்பு வீடாக இருந்தாலும், நன்மைகளை தரக்கூடிய இடத்தில் இருந்தாலும் நிச்சயமாக நன்மைகளை தர முடியாத சுக்கிரனுடைய நீசதாரியில் இருப்பதால் பெரிய நன்மைகளை தரமாட்டார். சுக்கிரனுடைய மூணாவது பாதம் பரணி நட்சத்திரம் மூணாவது பாதம் எங்கே வரும்? துலாம் வீட்டிலே வரும். துலாம் சொந்த வீடு, சுக்கிரனுக்கு ஆட்சி வீடு, சனியும் அங்கே உச்சமடைவார். இப்போ ராசி கட்டத்திலே நீசனமாக இருந்து அம்ச கட்டத்திலே ஆட்சி பலம் கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடைய மூன்றாம் பாதத்திலே இருந்து அவர் உச்சமான நிலையை அடைவது, அதாவது அவர் உச்சம் என்று எடுத்துக்கொள்ளாமல் நிச்சயமாக உறுதியாக நல்ல பலன்களை தருவார் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. இங்கேயும் செவ்வாயின் வீட்டிலே இருந்து அது கூடாது. நீச சனி பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். கெடுதல்களையோ நன்மைகளையோ தர வேண்டும் என்றால் சனி திசை நிச்சயமாக அவர்களுக்கு நடக்க வேண்டும். இதுதான் இங்கே முக்கியம். அதுவும் எந்த ராசிக்காரர்கள் என்ன லக்னக்காரர்கள் என்பது முக்கியம். இப்போ மகர லக்னத்திற்கும் கும்ப லக்னத்திற்கும் சனியே அதிபதி. இப்போ லக்னாதிபதியே கெடுதல்களை செய்வாரா? செய்ய மாட்டார். இருந்தாலும் துன்பங்களை கொடுப்பார். தூரதேச இடங்களில் சென்று அடிமையாக இருக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்திடுவார். ஸோ அதனால் என்ன லக்னம் அப்படிங்கிறது முக்கியம். நன்மைகளை தர முடியாத இடத்தில் இருக்கிறாரா அல்லது கட்டுக்குள் நன்மைகளை தருகிறாரா என்பது அவரோடு இருக்கின்ற, சேர்ந்திருக்கின்ற, இணைந்திருக்கின்ற, பார்வை பெறுகின்ற கிரகங்களின் அமைப்பையும் பொறுத்து. எல்லாவற்றுக்கும் மேலாக சனி திசை நடக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. இப்போ நீசமடைந்து விட்டாலே பயப்பட வேண்டாம். அவர் நீச பங்கமாக இருக்கிறாரா, ராஜயோகத்தை தருவாரா, எப்படியான அமைப்புகளை இருக்கிறார் அப்படிங்கிறதை பார்த்துக்கலாம். மீண்டும் நாளை அல்லது அடுத்த பதிவில் இன்று மற்றும் ஒரு நீச கிரகத்தின் பலன்களை நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம்.
மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.